நான் மேஷ ராசிக்காரன். அதாவது நான் வேகமாக யோசிக்கிறேன். நான் காத்திருக்கவே மாட்டேன். முடிவெடுப்பதா? அதற்கு எனக்கு நேரம் தேவையில்லை. கடந்த வாரம் ஜூஸ் பிளெண்டர் வாங்குவது பற்றி யோசித்தேன். இன்று நான் ஒரு ஜூஸ் கடையை திறந்திருக்கிறேன். என்ன நடந்தாலும் நான் எப்போதும் சரிதான் என்று உண்மையிலேயே நம்பும் ஒரே ஒரு ராசி மட்டுமே உள்ளது. அது மேஷம். நாம் முதலில் பேசுகிறோம், பிறகு நினைக்கிறோம். சில சமயங்களில் அதுவும் இல்லை. அமைதியாக இருக்கிறோமா? உண்மையில் இல்லை. பேருந்து தாமதமாக வந்தாலும் ஒருவேளை நாம் ஏற்கனவே பேருந்து தாமதமாக வருவது பற்றி ஒரு முழுமையான ஊக்கமளிக்கும் உரையை வழங்கிக் கொண்டிருக்கலாம். நான் என் நண்பர்களை மிகவும் நேசிக்கிறேன். எனக்கு அது மிகவும் பிடிக்கும். ஆனால் என் கோபம்? அது சிறியதாகத் தொடங்குகிறது, பின்னர் வளர்கிறது, பின்னர் அது வெடிக்கிறது. <laughs> ஆனால் நம் இதயம்? அது ஒரு தங்கக் கிண்ணம், மிகவும் ஆழமானது மற்றும் உணர்வுகள் நிறைந்தது. எனக்கு கூட அது முழுமையாக புரியவில்லை.